மத்திய மாநில அரசினுடைய நல்ல பல திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக செயல்படுவார் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நடைபெற இருக்கிற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், நீங்கள் தான் நீதிபதிகளாக இருந்து இந்த தேர்தலில் ஒரு நல்ல தீர்ப்பினை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்தில் இன்றைக்கு நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களில் யாருடைய ஆட்சி நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த ஆட்சியாக சிறப்பாக பொற்கால ஆட்சியை நடத்தினார்கள். யாருடைய ஆட்சியும் மக்களுக்குரிய திட்டங்களை தொலைநோக்கு திட்டங்களாக தந்தார்கள். இப்படி எண்ணி பார்த்து எடை போட்டு எடை போட்டு நல்ல தீர்ப்பினை வழங்கக்கூடிய எஜமானர்களாக வாக்காளர் பெருமக்கள் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். புரட்சி தலைவி மாண்பு அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்திலே நடைபெற்றிருக்கிறது. அந்த திட்டம் மக்கள் நல திட்டங்களாக, மக்களுடைய முன்னேற்றங்களுக்குரிய திட்டங்களாக, தொலைநோக்கு திட்டமாக. தொலைநோக்கு திட்டம் என்று சொன்னால் மக்கள் அந்த திட்டத்தினுடைய முழு பயனும் இன்றைக்கு வாழுகின்ற மக்களும் பெற வேண்டும். எதிர்காலத்தில் நம்முடைய எதிர்கால சந்ததியும் அந்த திட்டத்துடைய முழு பயனையும் பெற வேண்டும் என்றுதான் பார்த்து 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 மாண்பு அம்மா அவர்கள் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இதன் நிறைவாக நல்ல ஆட்சியாளர்கள் நாட்டு மக்கள் அனைவருக்கும் எந்தெந்த பாகுபாடின்றி அதிலும் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு தந்திட வேண்டும். அதைத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்ல ஆட்சியாளராக இருந்ததனால் உண்ண உணவாக இருபது அரிசியை விலையில்லாத அரிசியாக தமிழகத்தில் வாழ்ந்த அத்துணை மக்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் நிறைவாக தந்து, விலையில்லாத அரிசியாக தந்து தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு உணவு பாதுகாப்பினை மாண்புமிகு அம்மா அவர்கள் உறுதி செய்தார்கள். தமிழகத்தில் வாழ்கின்ற குடிசையில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற ஆவணத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். அந்த தொலைநோக்கு திட்டம் என்ற திட்டத்தின் கீழ் பதினைஞ்சு லட்சம் கோடி ரூபாயை நிதியாக திரட்டி தமிழகத்தினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் மக்களுடைய தனிநபர் வருமானத்தையும் உயர்த்துவதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்ல பல திட்டங்களை அரசினுடைய அனைத்து துறைகள் மூலமாக இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதில் ஒரு முக்கிய கூறாக இருப்பதுதான் ஏழை எளிய மக்களுக்கு, குடிசை பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு தரமான உறுதியான காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மாண்பு அம்மாவால் அறிவிக்கப்பட்டு, அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழகத்தில் வாழ்கின்ற அத்துணை ஏழை எளிய மக்கள், குடிசை பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அத்தனை பேர்களுக்கும் தரமான காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மாண்பு அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு பதினாறு லட்சம் குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள் குடிசையில் வாழ்கின்ற என்ற கணக்கிடப்பட்டு இன்று வரை ஆறு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் தமிழகத்தில் வாழ்கின்ற அத்துணை குடிசை பகுதியில் வாழ்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் தரமான காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பக்கம் விவசாயம், ஒரு பக்கம் தொழில் புரட்சி. இன்றைக்கு விவசாயத்தில் தமிழகம் நெல் உற்பத்தியில் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை காட்டிலும் முதல் இடத்தை நான்கு ஆண்டுகளாக முதலிடம் பெற்று மத்திய அரசுடைய கிருஷி கர்மா விருது பெற்றிருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜீவாதார உரிமைகளை கூட நீங்கள் காப்பாற்றல. காவிரி பிரச்சனையை நீங்கள் காப்பாற்றல. நடுவர் மன்றத்தை தீர்ப்புக்கு அரசாணை பெற்றுத்தரல. முல்லை பெரியாறு தீர்ப்புக்கு பெற்றுத்தரல. கச்சத்தீவு தாரவாத்து கொடுத்தீங்க. கர்நாடகா நாலு அணை கட்டுவதற்கு கர்நாடகா கைது போட்டு வந்தாரு. உச்ச நீதிமன்றத்தில் போய் எங்களுக்கு ஆட்சி என்று. இப்படி தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகள் பறிவதற்கு துரோகம் செய்த ஒரே கட்சி, ஒரே ஆட்சி திமுக தான். இன்றைக்கு பாருங்க, எங்கேயுமே ஜாதி கலவரங்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை. தமிழகம் அமைதி பூங்கா மாநிலமாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவை தமிழகம், அந்த மாநிலம் அமைதி பூங்கா மாநிலமாக அமைதியான வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிலும் சிறுபான்மையின பெருமக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழகம் தான் என்ற நிலையை இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம். யாராலும் முடியாது. ஆயிரம் ஸ்டாலின் வந்தாலும் சரி, ஆயிரம் தினகரன் வந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைகள். ஏன்னா நல்லது செய்யறோம், மக்களுக்கு நல்லது செய்யறோம். நேரடியா அது பார்க்கிறோம், சொல்ற சாதனைகளை தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளின் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தல் தேவைதானா? இந்த இடைத்தேர்தல் தேவைதானா? இங்கே நிற்கிறவர் யாரு? திமுக. அவர் எந்த கட்சியிலிருந்து ஜெயிச்சாரு, எந்த கட்சிக்கு ஓடி போனாரு, திரும்ப எந்த கட்சிக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது இன்னும் யாருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. இந்த
மட்டுமே அளிப்போம் என்ற உறுதியினை ஐயா அவர்களுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
புது புது எந்திரிச்சீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அம்மா உட்காருங்க, அம்மா உட்காருங்க, ஒத்துங்க உட்காருங்க. தமிழக முதல்வர், தமிழக துணை முதல்வர் இதோ உங்கள் மத்தியிலே வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். கொஞ்சம் கேப் ஐயா இன்னும் உள்ள வந்துருவாங்க. இன்னும் உள்ள தேடி உங்களை தேடி உள்ள வருவாங்க. நீங்க அப்படி போங்க, வழி மட்டும் விடுங்க. உள்ள வருவாங்க, உள்ள வந்துருவாங்க. வாங்க.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி செந்தில்நாதன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில வாக்குகளை சேகரிக்க வருகை இருக்கக்கூடிய.